எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும்.
நாங்கள்
நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம்.
இந்த
இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க Max Q Pro five G Android setup பாக்ஸுங்க. இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels எல்லாமே கம்ப்ளீட் சாஃப்ட்வேர் போட்டு கொடுப்போம். எல்லா சேனலும் இதில் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிபியூ அறுபத்தி நாலு பிட்டு, ஹெச்விவிசி டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ஆனது ரெண்டு ஜிபி ரேமு, பதினாறு ஜிபி இன்டர்னல் மெமரியோடு வருதுங்க. இந்த சைடு ஃபோர் கே அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் ஃபோர் கே, அதாவது டிவி பாக்ஸ் ஃபோர் கேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் சேனல் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூடியூப், ப்ளே ஸ்டோர் எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஆண்ட்ராய்டு லெவன் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு ஜிபி ரேமு, பதினாறு ஜிபி இன்டர்னல் மெமரியோட சூப்பரான ஒரு local channels, Jio channels, Ilangai channels, Android apps எல்லாமே பார்க்குற மாதிரி பெஸ்ட்டான ஒரு பாக்ஸை கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. வேணும் அப்படின்றவங்க இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அல்லது எங்களோட W W W dot Tamil D T H dot com அப்படின்ற வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்று நீங்கள் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம், அல்லது எனக்கு கால் பண்ணி புக் பண்ணி ஜிபேயில் அமௌண்ட் போட்டிங்கன்னா இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். எக்காரணத்தை கொண்டும் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பாக்ஸு உள்ள பேக்கிங்கில் இந்த கவருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே ஓப்பன் பண்ணோம்னா உள்ள அக்சசரிஸ் இருக்கும், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் இதிலே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பாக்ஸில் கனெக்ட் பண்ணி உங்களோட டிவியில் கனெக்ட் பண்ணிக்கணும். ஹெச்டிஎம்ஐலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அல்லது ஏவி டிவியில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது கலைஞர் டிவிலலாம் பார்க்கணும் அப்படின்னா தனியாக பின்னு வாங்கி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கூட வராது. ஸோ அது ஒரு முப்பது ரூபா தான் வரும். அடுத்ததாக ஃபைவ் வோல்ட் அளவிலான ஒரு பவர் அடாப்டர். இதுக்கு அஞ்சு வோல்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அடாப்டர் மாற்றி யூஸ் பண்ணக்கூடாது. மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபைவ் வோல்ட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
அடுத்ததாக சூப்பரான ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் ரிமோட்னு சொல்லலாம். இந்த ரிமோட் உங்களோட டிவியும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதிலே நீங்கள் லைவ் சேனல்ஸை நீங்கள் மாற்றிக்கலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இதிலே இருக்கும், மவுஸ் ஆப்ஷன்ஸும் இதிலே இருக்கும். இந்த ரிமோட் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு இன்பில்ட்டாக வந்துடும். ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி யூஸ் பண்ணிக்கணும் இதில். அடுத்ததாக குயிக் ஸ்டார்ட் கைட் கொடுத்துருக்காங்க. வேணும்னு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸ் பார்க்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா மேக்ஸ், அதாவது M X Q Pro five G four K அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபோர் கே பாக்ஸு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ஃபோர் கே பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா இதை தான் நீங்கள் வாங்க முடியும். இதிலே உங்களுக்கு live channels Jio T V compulsory உங்களுக்கு வரும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதே மாதிரி அந்த சைடில் பார்த்தோம்னா மூணு யூஎஸ்பி போர்ட் இருக்குது, ஒரு மைக்ரோ எஸ்டி ஸ்லாட் இருக்குது. அதாவது பெரிய மைக்ரோ எஸ்டி தான் இதில் போட முடியும். ஆனால் மூணு பென்ட்ரைவ் நீங்கள் ஒரே டைம்லேயே போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், புது பாக்ஸ் அப்படின்றதுனால இப்போ தான் நாங்கள் பிரிக்கிறோம் உங்களுக்கு காட்டுறதுக்காக. மூணு பென்ட்ரைவ் போட்டு ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு போட்டு கொடுத்துருக்காங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட பேக் சைடில் பார்க்கலாம். பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். நாலாவது பென்ட்ரைவ் போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எஸ்பிடிஎஃப் அவுட்டு, அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் வந்து எஸ்பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க சவுண்ட் எடுக்கிறதுக்கு. அடுத்ததாக ஏவி அவுட்புட். ஏவி அவுட்புட் அப்படின்னா சாதாரண கலைஞர் டிவி மற்றும் கீழே வைக்கக்கூடிய பெரிய டிவிகளுக்கு நீங்கள் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஒய்ஃபை வரும். ஒய்ஃபை வந்தாலுமே உங்களுக்கு பாக்ஸுக்கு பேக் சைடில் ஈத்தர்நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஈத்தர்நெட் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம், அல்லது ஒய்ஃபைல நெட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபைவ் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் சொருவத்துக்கான அந்த பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் பாக்ஸுக்கு பவர் வந்து சப்ளை ஆகும். ஸோ இந்த பாக்ஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வெப்சைட் இருக்குது. டேரெக்டாக புக் பண்ணிக்கோங்க, அல்லது எங்களோட மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம்.
நான் இப்போ காட்டக்கூடியது எல்லாமே ஜியோ டிவியில் வரக்கூடிய சேனல்ஸ். ஸோ இதில் வந்து பே லிஸ்ட்டு மட்டும்தான் காட்டியிருக்கேன், அதாவது பெய்ட் பண்ணக்கூடிய லிஸ்ட்டு மட்டும்தான் காட்டியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ சேனலும் வரும். ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா அங்கே போய் பார்த்துக்கோங்க.
இந்த பாக்ஸில் வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் என்னால் இதில் கம்மியாக தான் காட்ட முடியும். இதற்கும் அதிகமான சேனல்ஸ் உங்களுக்கு வரும். எல்லாமே நான் உங்களுக்கு காட்டினா இந்த வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். அதனால் இந்த பாக்ஸ் வாங்கிட்டு இந்த லோக்கல் சேனலெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், ஒரு சில லோக்கல் சேனல் நான் உங்களுக்கு காட்டுறேன்.